வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
வணக்கம் நேர்களே, உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கம்.
ரேடியோவில் வெளியில இருக்கிற மாதிரி வணக்கம் நேர்களே.
ம்.
நாங்கள் வலம்புரி இன்றைக்கு 17/5/2025 இதுக்குள்ள வரோம். ஆசிய தலையங்கத்தூர் பார்ப்போம். இன்றைக்கு சுபாஷ் சந்திரபோஸ் கருத்தொண்டு போட்டுக்கிறார் தெரியுமா? சுபாஷ் சந்திரபோஸ் உனக்கு ஒரு புரட்சியாளர் என்ன?
கேள்விப்பட்ட மாரி இருக்கு. ஆனா சரியா தெரியாது. ஓகே.
ஓ, அவர் ஒரு இந்தியாவில் சுதந்திரத்துக்காக போராடிய ஒரு, முதலில் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவன் மட்டுமே உலகை மாற்ற தகுதியுடையவன்.
இந்தியால புரட்சியாளர் என்ன?
முதல் எந்த புல நான் மற்றவர்களுக்கு என்ன செய்கிறேன், நான் சரியா செய்யறனோ புள்ளையா செய்யறனோ அல்லது இது புள்ளையண்டா நான் என்ன மாற்றணுமோ என்று மாற்றிக்கொள்ள நினைப்பவன் தான் உலகை மாற்ற தகுதியுடையவன். அப்போ இங்கே ஒருதனுக்கும் இல்லைடா அந்த தகுதி.
தகுதி. <laughs>
சரி, இந்தியாவில் வெறும் சந்ததி சந்ததியாக உங்களை அழித்தே ஆகும். எது அழிக்கும்?
ம்.
எது செய்த பாவங்கள் பள்ளங்கள் எல்லாம் கர்மாக்கள் எல்லாம் என்ன செய்யும்?
என்னன்னு பார்ப்போம்.
இந்த கர்மான்னு சொல்ற சாமான் சும்மா லேசுப்பட்ட சாமான் இல்லை, சரியோ? அதை மட்டும் புரிஞ்சு கொண்டால் சரி. அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரன்றோ செல்வத்தை தேய்க்கும் படை என்கிறார் வள்ளுவர். என்னத்தை தேய்க்குமாம்? செல்வத்தை தேய்க்கும், இல்லாமல் செய்யும், அழிக்கும். சரியோ? எவ்வளவுதான் சக்தி மிக்க படைக்கலங்கள் இருந்தாலும் ஆற்றாது அழுத கண்ணீரை வெல்ல வல்ல படைக்கலம் எதுவும் இல்லை. நீ மல்டிவரில் கொண்டு வந்து அடிக்கலாம், கிபிரை கொண்டு வந்து அடிக்கலாம், ஜெட் விமானத்தையும் கொண்டு வந்து அடிக்கலாம், ஆர்பிஜியை அடிக்கலாம், எல்லாம் தெரியுமுண்டு ஏன்னு கேட்குற?
<laughs> பேப்பர் LMG, AK-47.
அது இல்லை, நாங்கள் பேப்பரில் பார்க்குறோம். என்ன ஓ செல்லுகள் போட்டு செல்லாலையெல்லாம் அடிக்கலாம். நீங்கள் என்னத்தாலே அடித்தாலும் எத்தனை படக்கலங்கள் கொண்டு வந்தாலும் அழுத கண்ணீரை வெல்ல வெல்ல படைக்கலம் எதுவும் இல்லை. எல்லாத்தையும் கரைச்சி தள்ளி விட்டுரும் கண்ணீர். கவனமாக இருக்கும்.
ம்.
இந்த உண்மையே வள்ளுவர் பெருமான் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். என்னண்டு? அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றோ செல்வத்தை தேக்கும் படை, ஒத்து படைக்கும். ஆம், வன்னி பெருநில பரப்பிலும் அதற்கு முன்பும் தமிழ் மக்கள் மீது சிங்கள பேரினவாதிகள் நடத்திய தாக்குதல்கள் இந்த நாட்டிலிருந்து தமிழ் இனத்தை அழித்தொழிக்கும் நடவடிக்கை என்பது பட்டவர்த்தனமான உண்மை. பட்டவர்த்தனமான, அதிலே அசைக்க முடியாத உண்மை அது. என்ன அது அழிக்கலாது.
எனக்கு பட்டவர்த்தனன்னு சொன்னோன்னா டக்குன்னு எனக்கு பட்டளந்த அறிக்கை ஞாபகம்.
எனினும் இந்த உண்மையை மறைக்க சிங்கள பேரினவாதிகள் கடும் பிரயத்தனம் செய்கின்றனர். அது அவங்களுக்கு ஊறிட்டு பரம்பரை பரம்பரையா வாரம் எல்லாம் மறைச்சு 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 கொண்டே இருக்கிறார்கள். என்ன, இங்குதான் ஒரு உண்மையை நாம் கூறியாக வேண்டும்.
ம்.
அதாவது 1983 ஜூலை கலவரத்தில் அப்பாவி தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்பட்டனர்.
ம்.
அவர்களின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. அது அந்த கலவரத்தை முடிச்சு அந்த கலவரத்தோட கனவேர் வந்து தான் எங்கள்ட இந்தியாவில் கிளிநொச்சி பக்கம் நிறைய பேர் வந்து மலையக மக்கள் கனவேர் வந்து இந்தியாவில் குடியேறினவர்கள்.
குடியேறணும்.
அவர்கள் இப்போது உண்மையிலே அவர்கள் நல்லா இருக்கிறார்கள். என்ன, எனக்கு அந்த மலையக மக்களை யோசிக்க மலையக மக்கள் படுகிற துன்பங்கள் துயரங்கள் இன்றைக்கும் அவர்கள் துன்பப்பட்டோண்டு துயரப்பட்டோண்டு நசுக்கப்பட்டோண்டு இருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் இந்தியாவில் வந்தவர்கள் சந்தோஷமா இருக்கிறார்கள். இவர்களை பார்க்க ஒரு சந்தோஷம் பெறும் மனசுல, அப்பாடா இவ வந்தது நாடி எங்களோட இப்போ எங்களுடைய உறவுகள், அவர்கள் எங்களுடைய சொந்தங்கள், எங்களுடைய அப்படி சேர்ந்து எங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா?
பரந்தன் பக்கமெல்லாம் நிறைய பேர் குடியேறணும்.
ஓ பரந்து பக்கம் ஓ பக்கமெல்லாம் நல்லா வாழ்ந்து கொண்டு அவர்கள் எல்லாம் எங்களோட சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த மலைய மக்களை எனக்கு இன்றை உண்மையே அது அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறைகள், அவர்கள் நடத்தப்படுகிற அந்த இதுவரைக்கும் அந்த சம்பளத்தை கூட சரியான முறையில் வாங்கி கொடுக்க மாட்டாமல் அரசியல்வாதிகளோ அரசாங்கங்களோ இருக்குதென்றால் அவர்கள் எவ்வளவுக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றதை சிந்திக்கணும் இல்லையே?
ம். சிந்திச்சு பார்க்கணும். ம். ம்.
ஒரு சம்பளம், அரச சம்பளத்தை உயர்த்துறியல், தனியார் சம்பளத்தை உயர்த்துறியல், ஏனப்பா நாட்டின் முதுகெலும்பு, வருமானத்தின் முதுகெலும்பான அந்த அந்த ஜீவன்களுக்கு ஏன் இப்படி செய்கிறீர்கள் வஞ்சகம்?
ம்.
இல்லை யோசிச்சு பாரு. இதெல்லாம் சும்மா சிம்பிளா சின்ன பிள்ளையும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
என்ன அவங்கள்ட்ட வருமானத்தை போறோம் சும்மா இருக்க நீங்கள் அசுவசுமா கொடுத்த மாதிரி கொடுக்க இல்லையே கொண்டே மரியாதை இல்லையே. அவர்கள்ட்ட புளிஞ்செடுக்கிறீர்கள். அவர்கள் அட்டி ஒரு பக்கம் உறிஞ்சுத வேண்டிய ரத்தத்தை நாங்களும் உறிஞ்சி எடுக்கிறோம், அவர்களை கஷ்டப்படுத்துகிறோம்.
ம்.
அந்த கொழுந்து கொழுந்து பறிக்கிற அளவுக்கு தான் காசு கொடுக்குறோம். அது அந்த கொழுந்து எவ்வளவு என்று பறிக்கிற இல்லாட்டி அது மாத சம்பளமாக்குங்க. மாத சம்பளமாக்கி நல்ல ஒரு சரியான சம்பளத்தை கொடுங்களேனப்பா.
ம். ம். பாவம். ம்.
உண்மையிலே எங்களுடைய அரசியல்வாதிகளை நினைக்க அது கவலையாக இருக்கும். சும்மா எல்லாம் விலாசமாக போய் மேடையில் கதைச்சு நீங்கள் வடிவ ஏசிக்காருக்க போய் அங்கே போய் கதைச்சு போட்டு வருவீர்கள். என்ன உண்மையே பாமடாப்பா அந்த மக்கள். ஐயோ கடவுள் கடவுள் கடவுளுக்குள்ளேயே கோபம் பெறும் எனக்கு. அதை நினைச்சா ப்ரெஷர் ஆயிடுவேன் நான், நிப்பாடுறேன் கதையை.
ம்.
அவர்கள் சொத்துக்கள் சூறையாடப்பட்டன.
ம்.
இக்கொடும் செயல் நடந்த 83 ஜூலை கலவரத்துக்காக தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறோம் என விஜயதாச ராஜபக்ச கடந்த வருடம் பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார்.
ம். விஜயதாஸ் ராஜபக்ச ம்.
பத்தி ஒரு ஆள் யோசிச்சிருக்கு என்னடா. இதுபோல் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றிய ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க தமிழ் மக்களின் பெரும் சொத்தாகிய யாழ்ப்பாண பொது நூலகத்தை எரியூட்டியமை மிக மோசமான செயல்.
ம்.
அந்த சம்பவத்தை செய்தவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்படவென கூறியிருந்தார். <laughs> ஒன்றும் நடக்கல. என்ன சொன்னதுண்டும் இன்னும் நடக்கல. என்ன பாப்போம், நாங்கள் வெயிட் அண்ட் சீலாம் இருக்கிறோம்.
பார்ப்போம்.
வயன்ற அரசாங்கத்துக்கு நாங்கள் வெயிட் அண்ட் சீ தான் இல்லையே.
ம்.
இங்குதான் ஒரு உண்மையை நாம் உணர்ந்தாக வேண்டும். அதாவது அநியாயங்கள், அட்டூழியங்கள், இன அழிப்பு நடவடிக்கைகளை செய்துவிட்டு தப்பித்து விடலாம் என்று யார் நினைத்தாலும் அது ஒருபோதும் சாத்தியமாகாது. அத்தகைய நினைப்புகளுக்கு இயற்கை இடம் கொடுப்பதும் இல்லை. இதற்கு பல உதாரணங்களை முன்வைக்க முடியும். வன்னி பெருநிலப்பரப்பில் மிக மோசமான போரை நடத்தி அப்பாவி தமிழ் மக்களை குண்டு போட்டு கொன்றும் சரணடைந்தவர்களை காணாமல் ஆக்கியும் தமிழ் மக்களுக்கு பேரவலத்தை விளைவித்த மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தை தென்பகுதி மக்கள் அற்றகல போராட்டத்தின் மூலம் ஓட ஓட துரத்தினர். இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்றோன்னு எனக்கு ஒரு ஞாபகம் இருந்ததுன்னு சொன்னா, இந்த கனபேர் காணாமலாக்கப்பட்டவர்கள், கணவன் இழந்தவர்கள், பெண்கள் எல்லாம் இப்போதும் தனி குடும்பமாக, தனி என்னென்று சொல்றது,
பெண் தலைமைத்துவ குடும்பம்.
பெண் தலைமைத்துவ குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அன்றைக்கு ஒரு பிள்ளையை சந்தித்தேன். அந்த அரசு உத்தியோகத்தில் இருக்கிறாராம். அப்போ அரசு உத்தியோகத்தில் இருந்தால் அந்த காணாம போன என்ற அந்த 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 பென்ஷனுக்கு பதியேக்க அது இல்லையா ஆன்லைன்ல. சரி, அப்போ ஒன்றில் இருக்கிறார் என்று போடணும். இருக்கிறார் என்று போட்டால் எங்க இருக்கிற, என்ன செய்கிற, என்ன தொழில் செய்கிறான்னு போடணுமா? இல்லையென்று போனா மரண சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கணும்.
அப்ப எங்க போறது?
இத ஒரு பெண், ஒரு தமிழ் பெண் தன்னுடைய கணவன் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார், ஆனால் எங்கு என்று தெரியல, அவர் எப்ப வருவார், எப்போவாவது என்னட்ட வருவார், என்னுடன் வந்து சேருவார், என்னுடன் வாழ்வார் என்று நம்பி இருக்கிற பெண் எப்படி மரண சர்டிஃபிகேட் எடுப்பார்?
மரண சர்டிஃபிகேட் இருக்குது.
இது நியாயமா இல்லையே? அப்ப அப்படி கேட்கிறார்கள் என்றால் அந்த என்ன செய்யறன்னு தெரியாம நின்று பதகாலித்தொண்டு பாவம் அழுகிறார்கள். இதுக்கு ஒரு வழிவகுக்கத்தானே வேணும்.
ம்.
ஏதாவது ஒரு அந்த சிஸ்டத்திலேயே ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். மிஸ்ஸிங் பர்சனோ சொல்றது இல்லை, அதை போட்டு விடலாம்.
ம்.
என்ன அப்படி செய்து விடலாம். அப்படி செய்யலாதான். ஒன்றில் எங்கே இருக்கிறாண்டு பேர்த் சர்டிஃபிகேட் கொண்டா அல்லது மரண சர்டிஃபிகேட் கொண்டா என்னப்பா செய்கிறது? இப்படி நடக்குது பாவங்கள் என்ன.
ம்.
அது அதான். சரி, அப்ப தென்பகுதி மக்கள் அரகல போராட்டத்தின் மூலம் ஓடோட துரத்தினர்.
ம்.
இதற்கு மேலாக மகிந்தவின் தந்தையர் ராஜபக்சவின் சிலையை அடித்து உடைத்து கீழே வீழ்த்தியமையும் மகிந்தவின் வீட்டை எரியூட்டியது. எங்கடா இது மகிந்த தந்தையர் ராஜபக்சவின் சிலையா?
ஓ! அவங்க இத உடைச்சவங்க.
ஒரு கணம் நினைத்தால் வள்ளுவன் கூறிய ஆற்றாது அழுத கண்ணீரின் படைபலம் எத்தகையது என்பது தெரிய வரும்.
தெரியுமா உங்களுக்கு இந்த கதை?
இது
இந்த சிலை உடைச்சதுல.
சிலை உடைச்சது தெரிஞ்சா எனக்கு எங்க கிடந்து எங்க உடைச்சது தெரியா?
அரகல நடந்த போராட்டம் இருக்குல்ல.
அரகலையில ஓ
அப்ப அந்த டைம்ல போய் இவங்கள எல்லாத்தையும் உடைச்சு எறிஞ்சவங்க.
உடைச்செறிஞ்சு எரிச்சு என்ன
ம். நீங்க வேணாம் ஏரியாவுக்கே வேணாண்டான்னு.
நிலைமை இதுவாக இருக்கையில் தமிழின அழிப்பில் உயிரிழந்த தமிழ் மக்களின் நினைவாக கனடா நாட்டில் அமைக்கப்பட்ட நினைவு தூபிக்கு மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்ச கண்டனம் தெரிவிக்கிறார் எனும்போது இவர்களின் சந்ததி தம் அழிவுக்கான ஈனத்தை தேடிவிட்டது என்பது உறுதி செய்யப்படுகிறது. இவர்களினுடைய சந்ததி இப்ப முதல் ஆளுக்கு என்னதுக்கு மக்கள் அடிச்சதுன்னு தெரியல.
அது அது ஏன் அடிச்ச விளங்கணும்.
இல்ல இவங்கள்
இப்ப அடுத்த இவரும் தேவையில்லாமல் அடே இங்க கொழும்பில கொண்டே விண்ண தூவி காட்டினவங்களோ உடையன்னு சொல்றது.
ஓ
அடே கனடாடா இத்தனை கிலோமீட்டர் இருக்காங்கடா கிடக்காது கடல் கடந்து. அட விடுங்கோனோடா, என்னடா ஒன்றும் விளங்கேல எனக்கு இது. ஐயோ கடவுளே, உனக்கு கோல் கோல் மாறி மாறி வந்து கொண்டிருக்கு.
இவங்களுக்கு மற்றது இந்த இப்ப அந்த இவர் இப்படி காய்ச்சாருன்னு சொன்னா இவரும் இந்த எதிர்ப்பத்தான் சம்பாதிப்பார் என்ன வாழ்க்கையில.
அதுதான் சொல்றாங்க. என்ன சொல்ற ராஜபக்சரும் கண்டனம் தெரிவிக்கிறார் எனும் போது இவர்களின் சந்ததி தம் அழிவுக்கான இனத்தை தேடிவிட்டது என்பது தெரியுது.
ம்.
இப்ப தங்களுடைய அழிவுக்கு யானை தன் தலையிலேயே தானே மண் அள்ளி போட்ட மாதிரி இவர்கள் தங்களுக்கு அழிவை தேடிக்கொள்கிறார்கள் என்றுதான் அர்த்தம் உண்மை என்று சொல்லப்படுது.
உண்மை. ம்.
சரியோ? ஆகையினால் என்ன உனக்கு ஒரே கோல் வந்து கொண்டு இருக்குது.
ஆஃபீஸ்ல இருந்து எடுக்கிறாங்க.
அப்ப நாங்கள் ஆசிய தலையங்கத்திலிருந்து விடைபெறுவோம். என்ன?
விடைபெறுவோம் என்ன?
நன்றி, வணக்கம்.
போயிட்டு வாரோம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.